சஷ்விமா பிஸ்கட்டு, கேக்கு, கடலை மிட்டாய். டெய்லி ஒரு கடலை மிட்டாய் கொண்டு வந்துடுறாங்க. Very good, super. நீங்கப்பா Kousi biscuit, cake. Cake biscuit கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஆ ஓகே. நீங்கப்பா வேணிக்காம்மா? ஓய் கடலைப்பருப்பு, வெரி குட். அது கூட ஒரு biscuit, very good. Kausalya, Kausalya, Supraja, என்ன இது மிட்டாய் கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு? முறுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. சரி, ஒரு நாள் ஓகே. ம் நீங்கள் பூஜாமா மாதுளம்பழம், வெரி குட், சூப்பர். நீங்கப்பா அஞ்சனா, வெரி குட். கடலை மிட்டாய் கொடுத்துட்ருக்காங்க அம்மா, வெரி குட். இவங்க தான், இவங்க அம்மா தான் சொன்னாங்க நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது வீடியோ நீங்கள் போடுறது. வெஜிடபிள் சாப்பிட்றாங்க இப்போ, முதலெல்லாம் கீரை இதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Very good. இப்போ கட்டாயம் சாப்பிட்ணும், மேம் திட்டுவாங்க, இல்லாட்டி மேம்கிட்ட அம்மா சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி கட்டாயம் கீரைலாம் சாப்பிட்றாங்க அஞ்சனா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Feel happy. Okay. வேணிக்காம எள்ளு மிட்டாய் சூப்பர். எள்ளு மிட்டாய் நல்லா சேர்க்கணும் நீங்கள்லாம் ஸ்டூடெண்ட்ஸ். எள்ளு மிட்டாய், கடலை மிட்டாய் நல்லா சேர்க்கணும் டெய்லி, பொரி கடலை இதெல்லாம். ஓகே. நீங்கள் எப்போ பிஸ்கட் இன்றைக்கி அஞ்சனாம்மா பிஸ்கட் கொண்டு வந்துட்டாங்களா? சரி, வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம். ஆ ஓகே, மிச்சர் சாப்பிடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் டெய்லி கரெக்டாக ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொண்டு வரணும் இல்லையா? உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், நல்லா படிக்க முடியும். அப்போ தான் உங்களால் லீவ் போடாமல் ஸ்கூலுக்கு வர முடியும். சித்திரம் சுவர் இருந்தால்தான் என்ன செய்ய முடியும், சித்திரம் வரைய முடியும். சுவர் நல்லா இருந்தால் தான் அதில் நல்லா அழகாக படம் வரையலாம். சுவரே நல்லா இல்லாட்டி என்ன செய்ய முடியாது, படம் வரைய முடியாது இல்லையா? அதனால் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், நல்லா படிக்க முடியும், எந்த வேலையும் ஈஸியாக செய்ய முடியும், ஓடி ஆடி விளையாட முடியும், எல்லாமே நம்மளால் முடியும் இல்லையா? அதனால் பேசிக் என்னது நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷன் தான். Health is wealth. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். என்ன கிஷோர், சரியா? அதனால் நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொண்டு வாங்க டெய்லி, ஹெல்த்தியான ஃபுட்டு கொண்டு வாங்க. அதனால தான் டெய்லி நான் அதை வாட்ச் பண்ணுறது. ஓகேவாப்பா? இனிமேல் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? ஓகே.